உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கேப்சிகம் ஃபுட் சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து இந்த கரவடகம், இந்த குழம்புலாம் தாளிப்பாங்க இல்லைங்களா, அந்த கரவடகம், அதை வச்சு நம்ம ஒரு துவையல் செய்ய போகிறோம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த கரவடகம் கடையில் கிடைக்கும். இது குழம்புலாம் தாளித்தோம்னா அவ்வளோ வாசனையாக இருக்கும். இது ஒரு உருண்டை எடுத்துக்கணும். அதாவது கடையில் ஒரு உருண்டை இல்லை ஒரு பாக்கெட் விற்பாங்க. இது ஒரு உருண்டை எடுத்துக்கணும். அரை மூடி தேங்காய், பூண்டு பல் ஒரு 8, 5 பட்டை மிளகாய், ஒரு சின்ன சைஸ், அதாவது ஒரு இலந்தப்பழம் சைஸு புளி கொஞ்சம், தேவையான அளவுக்கு எண்ணெய், தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க subscribe பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த கரவடம் வந்து உப்புலாம் போட்டிருக்கோம், அதனால் உப்பு பார்த்துக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. இந்த கரவடத்தில் கடுகு, வெந்தயம், சோம்பு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டு தான் செய்கிறது. ரொம்ப ரொம்ப சுவையான ஒரு ஊறுகாய் அது. இது நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சட்டி சூடாயிடுச்சு, நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். மிளகாய், புளி, எல்லாத்தையும் நல்லா வறுக்கணும். அடுத்தது இந்த கரவடகம், அதையும் போட்டுக்கலாம். பூண்டு அதையும் போட்டுக்கலாம். அடுத்தது இந்த தேங்காய். எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டா ஒரு வாரம் கூட வீணாக போகாமல் இருக்கும். இந்த துவையலை துவையலை அரைச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் உப்பு பார்த்துக்கலாம். ஏன்னா அந்த கரவடத்தில் உப்பு போட்டு தான் செய்வாங்க. நம்ம நல்லா இந்த அளவுக்கு வதக்கிடணும். வதக்கி ஆற வச்சு அதுக்கு பிறகு மிக்சியில் அம்மியிலையோ அரைக்க வேண்டியதான். இப்படியே ஆற விட வேண்டியதான். ஆற விட்டு அரைக்க வேண்டியதான். நம்ம இப்போ இதை டேஸ்ட் பார்க்கலாம்.
பா, செம்ம வாசனையாக இருக்குது. இதில் வந்து விளக்கெண்ணெய் இருக்குது, வெங்காயம் இருக்குது, கடுகு, பூண்டு, தேங்காய், இப்படி எல்லாமே கலந்துருக்கனால அப்படியே ஐயோ அல்டிமேட்டாக இருக்குங்க. உண்மையாக சொல்கிறேன், நான் செஞ்சதுங்கிறதுக்காக சொல்ல, நானே எதிர்பார்க்காதது தான் இருக்குது. அந்த புளி, காரம், உப்பு நான் போடல, ஏற்கனவே அந்த வடகத்தில் இருந்த உப்பு தான். எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. நீங்கள் இதை வந்து தாளித்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் வெளில வைக்கலாம். இதுவே 2 நாளைக்கு வீணாக போகாது. 2 இல்லை 3 நாள் இல்லை, கண்டிப்பாக வீணாக போகாது. ஏன்னா எண்ணெயில் தான் நம்ம வதக்கியிருக்கோம். பா, ஐயோ ஐயோ ஐயோ, எவ்வளோ வேணாலும் நக்கிட்டே இருக்கலாம் இருக்கு. இந்த சுவையான கரவடக ஊறுகாயை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும் கண்டிப்பாக. சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம Capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள்ட்ட நம்ம சேனலை பற்றி சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆதரவில் தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். உங்களுடைய ஆதரவு எனக்கு என்னன்னைக்கு வேணும். உங்களுடைய ஆதரவு இல்லாமல் இந்த சேனலே இல்லை. உங்களுடைய ஆதரவு எனக்கு தொடர்ந்து கொடுக்கும்பொழுது நான் ஒரு பூஸ்ட் குடிக்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு உற்சாகத்தை கொடுக்கும். உங்களுடைய ஆதரவு என்னன்னைக்கு எனக்கு வேணும். நன்றி உறவுகளே.